ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்றைக்கு என்னடா இருட்டுக்குள்ள வந்திருக்கிறேன் என்னதான் நீங்கள் யோசிக்கலாம். இன்றைக்கு இருட்டுக்கு வந்ததுக்கு காரணம் வந்து இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு இன்றைய நாள் வந்து கார்த்திகை விளக்கு கொளுத்துற நாள். நாங்கள் இப்போ இன்றைக்கு விளக்கு கொளுத்த போகிறோம் எங்களோட வீட்டை சுற்றி. அப்போ ஸோ இருட்டுக்க வந்து நாங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வெளிச்சம் தர மாதிரி ஒரு சின்ன ஒரு ப்ளாக் தான் இது. வாங்க நாங்கள் இன்றைக்கு எப்படி எல்லாம் விளக்கு கொளுத்துறோம்ன்றதை வந்து பாருங்க. ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்களும் போய் ஸ்டார்ட்டுக்கு போ ஹெல்ப் பண்ணுவோம் வாங்க. நாங்கள் இன்றைக்கு ஒரு சின்ன வேலையாக வெளியால் போனதால லேட் ஆயிடுச்சு. என்ன மணி? ம் இங்கால பார்த்தீங்கன்னா இது இங்கே இந்த வேலை நடக்குது. மணி வை இங்கே வாரேன். அப்படியே பார்த்தா இங்கே ஒரு ஆள் டோச் அடிச்சு டோச் அடிச்சு எண்ணெய் ஊற்று நடக்குது. எங்களை காணி கொஞ்சம் பெருக்கினபடியா இவர் இங்கே எண்ணெய் ஊத்துறார். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாக வச்சிருக்கு. இதுக்கு இனி விளக்க கொளுத்திட்டு காட்டினா தான் வடிவாக இருக்கும். எங்கே இன்னொருத்தனை காணையில் அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெரிய ஒரு நிலவு வந்திருக்குது. அம்மா என்ன பெரிய நிலவு, செம்மையா இருக்குன்ற அவளை வெளியே படுக்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஆள் வார.
ம் இப்போ
சுவர் சுவர் கிரு என்ன சொல்ல நினைக்கிறீங்கள்?
நீங்க ஒரு வேலையும் செய்யலன்னு மட்டும் தான் தெரியுது. போன மறுபடியும் கொண்டிருக்கீங்க.
அப்படி இல்லை, அப்படி சொல்லக்கூடாது கிரு. இங்க அளவா யோசிக்கிறா எங்க வைக்கிறேன்.
என்ன பத்திரங்க ஹீரோ?
தான் தெரியும்.
நாங்க மினி த்ரீயா வச்சுட்டு காட்டுவோம். என்ன மணி மிச்சம்?
என்ன பத்திரங்க ஹீரோ? திரி எடுத்துட்டு வாங்க.
ம்
ஈனா சுட்டப்புண் உள்ளாலும் மாறாலும்
நாவினால் சுட்டவடு
நீ வாய மூடு.
போடா.
ஆக நீங்க லைன் ஊத்துங்க.
கீழே கீழே
என்னடா அட ஒரு லிட்டர் என்னடா நீ என்ன தந்து அதுலயே காலிட்ட அதுலயே மிச்சம் காலிட்டா வச்சிருக்கேன்.
இவனுக்கு இதான் வேலை. கிளவியல்மா
ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் என்ன வாங்கணும்?
சும்மா ஓசி
நாங்களும் திரி வைப்போம். ஹலோ ஹலோ, எங்க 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 வார? அச்சோ அம்மா எங்க வாரீங்க? அடி தங்கபலம் தங்கபலம் அம்மா தங்கபலம் இல்லைங்க மது பிடிங்க.
அம்மா இங்க வாங்க. இங்க வாங்க, எங்கட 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 எங்க சொந்தக்காரர்லாம் இங்க இருக்கிறவங்க. இது அவ போடுற சாக்ஸ். அவ இன்னைக்கு அவட சித்தி யாழ்ப்பாணம் போட்டு கொ- போ- போனவா. அப்ப அவங்க செருப்பு வாங்கி கொண்டு வந்து கொடுத்தவா.
கிச்சி கிச்சி செருப்பு.
அதை போட்டு பார்த்தது கலட்ட வேண்டாமான்னு அதோடய தெரியுதா.
சித்த நாளைக்கும் அச்ச தூ பார்த்து வச்சிருக்கிறேன். தூ சூ மோங்கிட்ட ஓடணுமோ.
ம் நாங்க என்ன செஞ்சோனாங்க, அதுல எங்களோட சிட்டியில விளக்குல பேர் அடிப்போம்னு நினைச்சோம். எங்களோட ஜேஎம்கே ப்ளாக்குன்னு அப்புறம் சொல்லிச்சுனா பேரெல்லாம் அடிக்க கூடாதுன்னாங்க.
ஆனா பேரில் பேரை நெருப்புல எழுதக்கூடாதாம், அது கெட்ட அதுக்கு.
ம் அஹ் கூடாதுன்னாங்க. அப்ப நாங்க அதை விட்டுட்டோம். அதனால இப்படி சரி நமக்கு நல்லதா கூடாதான்னு தெரியாது இப்படி சொன்னாங்க. நாங்க அதை கேட்டுட்டோம் பெரியாக்கள் சொன்னதை.
ம்.
என்ன செய்ய போறோம், வாங்க பாப்போம்.
வாங்க மது வீடியோ எடுங்க எங்களை.
சரி வாங்க. ஏன்டா வேர்த்துட்டு?
ஓ அவருக்கு வேர்த்துட்டு.
அடி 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 ஏய், கமான் கமான்.
இவருக்கு என்ன பிரச்சனை கோவம்ண்டா இப்ப கிட்டி மணியும் தனியா விட்டுட்டு இங்க போயிட்டு அழுவியா யாழ்ப்பாணம். கிரு என்ன இரு சரிங்க, கொஞ்சம் மெதுவா கூனி வயிறு வேற வழி.
விளையாட ஓடுங்க.
கிட்டி என்ன பிள்ளை யோசிக்குது.
அஜ்மா என்ன செய்ய போறேன்னு பாக்குறீங்களோ? நாங்க இன்னைக்கு விளக்கு கொளுத்த போறோம். இன்னைக்கு லியாக்கு தான் ஃபர்ஸ்ட்னா.
இல்ல
போன வருஷம் கொளுத்தினாங்க லியா.
அஹ் குழந்தை ஒரு மாசம்.
அடி
எ, டோ- டோமன் டோமன் என்ன செய்ய அவருக்கு அதிசயம்.
நான் நூற்றி ஐம்பது வந்து எங்களுக்கு மிச்சம் போயிட்டு.
இருநூறு சிட்டியா?
ஆ
இவ்வளவு சிட்டியை எடுத்து பொறுக்கி வச்சு அடுத்த வருஷமும் கொளுத்தலாமே.
ஒரு கிலோ செட்டில் கொடுத்தக்கூடாது.
ஏ ஓ அங்கால பக்கம் நிறைய சிட்டி இருக்கா.
முதல்ல மச்சது சாப்பிட்டு அதை கொடுத்தக்கூடாது. நான் தான் மதியம் மச்ச சாப்பிட்டா எண்ணெய் விட்டு கொண்டிருக்கேன். இப்போ
கடவுள் மன்னிப்பார். மனுஷரே மனுஷரை மன்னிக்கும் போது கடவுள் மன்னிக்க மாட்டாரா?
ஆனால் சரி, நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடாது உங்களையே.
அது கடவுள், இது மனுஷர்.
ஆ. என்ன தேவரம்?
எங்க இருந்த என்னங்க இருந்து
ஆமா ஆமா பார். என்ன தேவரம்? ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய். அவ்வா கொடுங்க எல்லாருக்கும், அவ்வா அவ்வா கொடுங்க.
அவ்வளோதானே. சரி, யாரும் மெசேஜ் போடுறாங்க மெசேஜ். ஆ
அவ்வா கவனம் காட்டுங்க அம்மா, கவனம் கவனம் ஆ, கவனம் ஆ, கவனம் வெட்டி போடுவாள். சரி சரி. ஆ.
பாட பாட சும்மா.
சரி, கொளுத்த ஸ்டார்ட் பண்ணிட்டினா எங்களோட சிவரெல்லாம் பெயிண்ட் உடைஞ்சிருக்கு. சரி தம்பி கல்யாணம் வீடு செய்யக்கல அடிப்பம் பெயிண்ட் தான். என்ன தம்பி? தம்பி இந்த முகத்துல முன்னுக்கு வந்துருக்க முடியின ஸ்டைலை பார்த்தீங்களா? அதுதான் வடிவே. தம்பி இருக்கா பார்த்துட்டு பார்த்து சிரியுங்கல்ல, எவ்வளோ ஃபேன்ஸாக்கள் உங்களுக்கு இருக்கணும் தெரியுமா? தம்பி வைக்கப்படுறாங்க. இங்க ரெண்டு மகாலட்சுமி மகாலட்சுமி ஆக்கள் கொளுத்துறீங்க.
அது பார்த்தீங்கன்னா தெரியாது நீ நான் மூணு சொல்லி மூணு நாலு
மகாலட்சுமி கொளுத்துறா,
உனக்கு அது தெரியலையா?
போயிட்டேன். பெரிய கிடக்காது.
அதான் அதாவது மூன்றுக்கு போய்.
அங்க மேல சிறு கொளுத்தி கொண்டிருக்கு. எப்படியும் இருநூறு இருநூற்றம்பது சிட்டியும் கொளுத்தி முடிய கடையில ஒவ்வொன்று ஒன்று. சித்தி
வேலைக்கிழக்கு புள்ள சட்டுன்னு சொல்ற பழமொழியோ இன்னும் ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
லியா லியாண்ட முகத்தை பாருங்களேன். அவங்க ஏதோ அதான் அவங்க ஏதோ புழுவ வெண்ட பிள்ளைக்கு வெளிச்சம் தண்ணி காத்துன்னா பே ஆசை நாம. ஐயோ அதுக்கிடையில அவட செருப்பை வேறு ஐம்பதாயிரம் பாக்குறது. ஓய் சரி சரி இருங்க இருங்க இருங்க, என்ன இறக்கி விடவோ? வரேன் வரேன். லியாமா ஆ என்ன? ஓய் அம்மா பாருங்க, அம்மா பாருங்கடி அம்மா. ஐயோ தங்கமே. ஆ சரி சரி. ஐயோ ஓ எனக்கு தம்பி அப்போ சொன்னது முப்பதுண்டு. வடிவா இருக்கேன்னு இந்த பூ மாதிரி. நாங்கள் பேரடிக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணினாங்க.
தான் யோசிச்சு செஞ்சா எல்லாம் அப்படித்தான் இருக்கு.
ம் நாங்கள் பேரடிக்க தான் பிளான் பண்ணினாங்க.
யோசிச்சு செய்யறதுக்கும் ஒரு இது
பிறகு அது பேரடிக்க கூடாதுன்னா இப்போ என்ன செய்வோம்னு கேட்க மணி சொல்லிச்சு தான் நான் செய்கிறேன் டிசைன் பண்ணுறேன்னுட்டு பண்ணினா. லியாமா
அடிக்க கூடாது எப்பயுமே. இந்த டாட்டோ குத்தும்போதுன்னு சொல்ற பாத்தீங்களா, ஆக்கள் இந்த பேர் குத்த கூடாது.
அப்படியே உலகத்தில் எவ்வளோ பேர் அட்டாட்டா ஊற்றி இருக்கா எல்லாரும். சரியா சரியா. ம்
தெரிவது தேவதையா இல்ல.
நானா அப்படியே திருப்பினா நானு, அப்படியே திருப்பினா என் புள்ள.
இவ்வளோ
ஏனாமா ஒன்று அப்புதாமி இல்லை இது. இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் எங்களோட வீடு. இப்ப இது ரோட்டு இடம். இங்க ஃபுல்லா அப்படியே கொளுத்தி இது அப்படியே எங்க வரைக்கும் கொளுத்தி இருக்கு. இப்ப நாங்க உங்களுக்கு அப்படியே உள்ள போய் கட் இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ரோட்டை ஃபுல்லா பார்த்தாச்சு. இங்க வரலாங்க அப்படியே அப்படியே மேலே எல்லாம் கட்டெல்லாம் கொளுத்தி வச்சிருக்கு. இப்போ உள்ள போக போறோம். எங்கட வீடு இன்றைக்கு அம்மா அம்மா பிராசமா இருக்கு. ஏன்டா அவ்வளவு விளக்கு பிராசமா தான் எரிஞ்சு கொண்டு இருக்கிறார்.
அப்படியே மேலே எங்கள் சைட்டில் இதெல்லாம் எங்கட விட்ட நாங்கள் கொளுத்தின தீபம். எங்கட பிரின்சஸ் ஓடி வர பாருங்க, முகம் தெரியல.
தெரியல.
ஆ தெரியுது. அப்படியே எங்கால வந்தா இது மணி போட்ட டெக்கரேஷன். எங்களை சைட்டெல்லாம் கொளுத்தி எப்படி இருக்கு மணி?
நல்லா இருக்குல்ல.
ம் அப்படியே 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 பின்னுக்கு போனா செம்மையா இருக்கு. அங்க அந்த நிலவு வேற எங்களை பார்த்து சிரிக்குது. லியா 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 ஓடியாங்க, அம்மாச்சி ஓடியாங்க. தாச்சோ எனக்கு வேண்டாம்.
என்ன தாங்க அம்மாட்ட தாங்க.
அம்மா பிள்ளை கிளறை கொடுங்க அது.
என்ன பிரச்சனைனா வா இறக்கி விடட்டும், நான் தொட்டு கும்பிடுறதுக்கு.
ஆண்டு வேற லியா இதா.
ஏன்னா செருப்பும் கலட்ட வேணாமா?
ஓ சித்தவா அஜா அப்புசாமி.
அந்த அப்படி
லியா என்னது அப்புசாமியா? லியா அப்புசாமி அப்புசாமி புடி. லியா
நெருப்போடு என்னடா விளையாட்டு ஆண்டவரே. யூடியூப் சேனல் வராது ஆமி பார்த்தா சரி கதை.
ஏம்மா எனக்கு அப்புச்சாமி கும்பிட்டு வைங்க. அப்புச்சாமி
அம்மா அப்புச்சாமி,
ஆண்டவனே.
அம்மா
அம்மா அப்புச்சாமி அப்பா
அப்ப எங்களை யூடியூப் சேனல்ல வீடியோ பாக்குறவைக்கு அப்புசாமி தட்டு வைங்க.
அங்க அங்க
கிழிஞ்சில கிழிஞ்சிட்டாங்க. அங்க அங்க அப்புச்சாமி எல்லாருமே வடிவா பார்த்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பண்ணாத ஆக்களுக்கெல்லாம் அப்புச்சாமி இல்ல என்று சொல்லுங்கம்மா.
சித்தம்மாக்கு பார்த்துட்டு ஓட விட்டு பாக்குறவைக்கெல்லாம் அப்புச்சாமி இல்ல, எங்கட ஜன வீடியோ ஃபுல்லா பாக்கணும்.
லியா டன்.
நல்லா இருக்குல்ல அந்த இந்த டிசைன்
அப்பு
வடிவா இருக்குல்ல, நல்லா அதான் ஏதோ ரிலாக்ஸா இருக்குல்ல மாதிரி இருக்கேன்னு.
ம்
அப்புச்சாமி
இந்தா பார்த்தாங்கடா படிக்கட்டு இவ்வளோ வடிவா இருக்குன்னு வந்து பாரு. மேலே எல்லாம் கொளுத்தி.
இந்த ஆள மழை இல்லை.
ம்
படிக்கட்டு கட்டுவாங்க.
ஓய் நில்லுங்க.
அங்க அவையல் ரெண்டு பேரும் அப்புச்சாமி தான்.
ஓய் ஓய் கீர்த்தி முடியல கீர்த்தி, இந்த பிள்ளை என்ன பக்தி என்ன?
ம் லியா பூஜை பண்றா. என்னம்மா என்ன பூஜை?
சரி சரி சரி. ஐயோ புது செருப்பு
சரி, இதோட செருப்பு தேஞ்சிட்டு. ஆ ஆ
ஓடு தள்ளி. என்ன
பார்த்தா இது எங்கட பிரின்சஸ் இல்ல.
ஓட்டன் கிளி
இது பாத்தீங்கன்னா இப்ப நான் அப்படி பார்த்த மாதிரி மேல நிலவு இருக்கு, அதே நிலவு இங்க கீழே வந்து இருக்குது.
உம்மாலே,
இது பௌர்ணமி நிலவு.
இது நிலவா இது நிலவா?
இது நிலவு இல்ல, இது தெய்வம்.
ஐயோ
அபுஜாமி
அபிஜாமி எங்கிட்ட யூடியூப் சேனல் பார்க்குற எல்லாரும் நல்லா இருக்கணும். அபிடாமி அவங்களுக்கு நல்லா இருந்தா தான் எங்கிட்ட யூடியூப் சேனல் டெய்லி பார்ப்பாங்க.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
சொல்லுங்கம்மா.
அம்மா கோழி எப்படி கத்து?
இப்ப அந்த மூடு இல்ல.
இப்ப அந்த மூடில
இப்ப அவங்க இந்த விளக்க பிடிக்கணும்.
ஓய்
ஒரு தீபத்தை இன்னொரு தீபம் ஏத்துது, அதை அச்சிருந்து பாக்குது.
ஆ
என்ன? ஓ ம்
பிச்சுக்குன்னு நீங்களே அதில் வீங்க ஒரு இடத்துல
நீங்க வாங்க முடிய என்ன ஹைகால் இல்லாம என்ன என்ன
அங்கவே இந்த ஜோக்கு பெரிய ஜோக்கு.
தேவையா?
ஓ முடியல.
சரி மது, எங்கட குட்டி வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
ஓ
டன்.
இந்த பாத்தீங்கன்னா இது நீங்க எல்லாருமே ஹோம் டூர் போடுங்க ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்பீங்க.
ஹலோ, ஆ
போய் பாதி ஹோம் டூரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதான் எங்களோட வடிவான அழகான சின்ன வீடு.
ஹோம் டூர் போறேன்னா கதைக்கிறதுக்கு தெம்பு இல்லை, பெரிய
தெம்பு இல்லை ஏண்டா
ரூம் டூருக்கு மணிக்கு திக்கும்.
வீடு.
நேற்றுக்கு ராத்திரி கூட மூச்சரிக்கலாம் போனது கூட கதைச்சிட்டு நின்று ஹோம் டூருக்கு கன்ஃபார்ம்.
ஹோம் டூருக்கு மாறி மாறி கதைச்சு போடுவாங்க கண்டிப்பா. இப்போ வெளியால பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு எங்களோட ஹோம். அது மேலே அது படிக்கட்டு மேலே மேலே இந்த மேல் ஃபுல்லாக மதுவாக்கா காட்சி இருக்குன்னா இது எங்களுக்கு முன்னுக்கு.
இல்ல அப்படி சொல்லாத. மேல ஃபுல்லா மதுவக்காம் பிள்ளைய ஆட்சி செஞ்சிருக்கு. இது ஃபுல்லாக இது ஃபுல்லா எங்களோட குட்டி நாய்க்குட்டியில எல்லாம் ஆட்சி செஞ்சு வச்சிருக்கு. என்னையும் கிட்டே அந்த ரூமை தவிர்த்தி என் ரூமே இப்ப மது ஆட்சி செஞ்சுட்டு
ம் வெளியால சட்டப்படி இருக்கேனா? ம்
பாத்தீங்கன்னா இதுதான் எங்களோட பியூட்டிஃபுல்லான வீடியோ, கார்த்திகை தீப வீடியோ உங்களுக்கு
வீடியோ
தீபத்தை தீபங்கள் எத்தின வீடியோ.
அப்படின்னு சொல்லலாம். தீபங்களை தீபம் பார்த்த வீடியோன்னு சொல்லலாம். உம்
உங்களுக்கு எங்கட வீடியோ பிடிச்சிருந்தா
எங்க வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க அடுத்த வீடியோல உங்களை நாங்க சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம். பாய். இந்த குழப்படி இந்த குழப்படி கறியை பிடிச்சிருந்தா யாருக்கு வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க.
பாய் சொல்லிட்டு குட்டி
Okay, bye.
bye.
bye. Love you all.
இது இந்த பெருசா காட்டுறது இதயம் இல்லை, இந்த அளவு காட்டுறது இதயம்.
இந்த வாங்கிது இது எங்கிது இதை கொஞ்சம் சுருக்கு கீத்தி.
ஓகே,
ஆ இதான் கிதி இதான் கிதி இதே.
Love you hmm love you all.
ம் சரியா?
Bye.